கைப்புள்ள அருவாளோடு கிளம்பிருச்சு. இன்னைக்கு எத்தனை தலை ஊரில் போகுதோ அப்படின்னு பில்டப்பெல்லாம் கொடுக்கல.
Small, big small, big small.
நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முத்துராயம்பேட்டில் கௌசிங் தோட்டத்தில் பனங்கிழங்கு வ- விதைக்க போட்டிருந்தாங்க.
எங்க மம்மி இந்த தடவை வீடியோல வரப்போகுது.
ஐயோ, எப்படி?
முகில் வச்சிருக்க மாதிரி வச்சுக்கிட்டு வாங்க.
இந்த பனங்காய்க்குள்ள பனங்கிழங்கு எடுக்கலாம். அதுக்குள்ள அந்த சீம்பு இருக்கும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். தேங்காய் பூ விட டேஸ்டா இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தான் அந்த நொங்கு சாப்பிட்ருக்கீங்களே, அந்த நொங்கு வந்து சீம்பா மாறிடும் கொஞ்ச நாள் கழிச்சு.
தள்ளி
அந்த பனங்காயோட ஓட்டை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அருவாளில் வச்சு உடைச்சது ஒரு நாலஞ்சு அடி அடிச்சது உடையும். ஆனால் உடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அப்படியே பலாப்பழ சோளை மாதிரி இருக்கும். எடுக்கிறதுக்கு பார்க்கவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் அதோட டேஸ்ட் பற்றி தெரியும். ஒரு நாலஞ்சு இதில் தான் இருந்துச்சு, எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டோம். எப்படி இருக்கு?
கடிச்சே வாயில வைக்கல. ஏய், இவன் மூஞ்சி தெரியல, அங்க வந்து நிக்க சொல்லுங்க.
இந்த ஆத்தாக்கு
இங்க இங்க இங்க.
ஏய் சாப்பிட்டு பாருங்க,
எனக்கு வேண்டாம்.
எப்படி இருக்கு?
நிஜமாவே சூப்பரா இருக்கு. பல வருஷம் ஆகுது.
இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது
நான்லாம் நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்ப சாப்பிட்டது.
இதைத்தான் நாங்கள் வந்து கேக் அப்படின்னு சொல்லி சாப்பிடுவோம். சான்ஸே இல்லை. அது என்ன டேஸ்ட்னு சொல்லதில்லை, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
Half cake.